அன்பு உறவுகள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். AMV media channel உங்களை அன்போடு வரவேற்கின்றது.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்வில் தீபங்கள் ஒளி புதிய பாதையை காண்பித்து அன்பின் ஒளியை வழங்கட்டும். இந்த தீபாவளி உங்களின் ஒற்றுமையை மேலும் அதிகரிக்கட்டும். ஏற்றத்தாழ்வுகள் நீங்கி சமத்துவம் உண்டாகட்டும். வாழ்க வளமுடன், நலமுடன், மகிழ்வுடன், புகழ்வுடன். இனி வரும் காலங்கள் பிரகாசமாகட்டும். வணக்கம். மீண்டும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மறக்காம AMV media subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.